நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராணுவம் மேல மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. அதுவும் முப்பது இராணுவத்தினர் வந்து சுட்டு கொன்றிருக்காங்க. இந்த தகவல் இப்போ அந்த நாட்டையே வந்து உலுக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிறதை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானில் ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதை பற்றியும் இதை தொடர்ந்தே பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவை புலம்ப வச்சிருக்காங்க India. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறதை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இது போல் பல சுவாரஸ்யமான ஜியோ பொலிட்டிக்ஸ் நியூஸை வந்து உங்களால் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? உங்களை தான் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் கிளர்ச்சி குழு ரயிலை கடத்திய நிலையில அப்போது பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடந்திருக்கு. அந்த தாக்குதலில் முப்பது ராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ராணுவத்தினர் கிளர்ச்சி குழுவினர் மீது நடத்திய தாக்குதலில் கிளர்ச்சி படையை சேர்ந்த பதிமூணு பேர் வந்து கொல்லப்பட்டதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் மாகாண தலைநகர் குவெட்டாவிலிருந்து நானூறுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் கைபர் பக்துன்வா மாகாணத்துடைய பெசாவர் நகர் நோக்கி சென்று கொண்டிருந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை ஆயுத கிளர்ச்சி குழுவினர் நேற்று, அதாவது செவ்வாய்க்கிழமை எப்போ பார்த்தீங்கன்னா கடத்தியிருக்காங்க. இந்த கடத்தல் சம்பவத்துக்கு பலூச் விடுதலை ராணுவம் அப்படிங்கிற அமைப்பு வந்து பொறுப்பேற்று இருக்கு. ஒன்பது பெட்டிகளை கொண்ட ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் நேற்று குவெட்டாவிலிருந்து பயணிகளுடன் பெசாவர் நகர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது சிலர் திடீரென ஓட்டுநரை துப்பாக்கியால் சுட்டிருக்காங்க. இதில் அவர் காயமடைந்ததை அடுத்து தான் ரயில் தடத்திலிருந்து விலகி இருக்கு. இதன் காரணமாக ரயிலில் இருந்த பயணிகள் பதற்றம் அடைஞ்சிருக்காங்க. அவங்கள வந்து கிளர்ச்சி படையினர் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அப்போது ரயிலில் இருந்த பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் தீவிரவாதிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. தீவிரவாதிகளும் அதற்கு பதில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் பாதுகாப்பு படையை சேர்ந்த முப்பது பேரை கொன்றுள்ளதாக அந்த தீவிரவாத அமைப்பு வந்து தெரிவிச்சிருக்கு. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தங்கள் வசம் சுமார் இருநூத்தி பதினாறு பேர் பிணை கைதிகளாக இருக்கிறதாகவும் அந்த அமைப்பு சொல்லியிருக்கு. பாதுகாப்பு படையினர் தங்களை நெருங்கினால் பிணை கைதிகள் அனைவரையும் கொன்றுவிடுவோம் அப்படின்னும் மிரட்டல் விடுத்திருக்கு இந்த பலுச்சிஸ்தான் விடுதலை இராணுவம். மேலும் தங்களை வந்து தரை வழியாக இராணுவம் நெருங்க முடியாத சூழல் நிலவுவதாக பலூச் தீவிரவாத அமைப்பு சொல்லியிருக்கு. இருந்தாலும் வான்வழியாக தங்கள் மீது பாகிஸ்தான் இராணுவம் தாக்குதல் நடத்துவதாக அந்த அமைப்பு சொல்லியிருக்காங்க. ஹெலிகாப்டர் மற்றும் ட்ரோன்களை பாகிஸ்தான் இராணுவம் இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்திட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணித்த பயணிகளை தொடர்பு கொள்ள முடியாத நிலை இருப்பதாக ரயில்வே அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. தீவிரவாதிகளுடைய இந்த செயலுக்கு பாகிஸ்தானுடைய அரசு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. தீவிரவாதிகளுடைய தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை பாகிஸ்தான் அரசு இதுவரைக்கும் வெளியிடல. மேலும் பலுச்சிஸ்தான் விடுதலை படை வந்து நாற்பத்தெட்டு மணி நேர இறுதி எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் இராணுவத்தால் கடத்தப்பட்ட பலூச் அரசியல் கைதிகள், ஆர்வலர்கள் மற்றும் காணாமல் போனவங்களை விடுவித்தால் பணைய கைதிகளை வந்து நாங்கள் விடுவிப்போம் அப்படின்னும், இராணுவம் தலையீடு தொடர்ந்துச்சுன்னா அனைத்து பணைய கைதிகளும் கொல்லப்படுவாங்க அப்படின்னும், ரயில் முற்றிலுமாக அழிக்கப்படும் அப்படின்னு அந்த அமைப்பினர் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் மீது நடத்திய தாக்குதலில் பதிமூணு தீவிரவாதிகள் வந்து பாதுகாப்பு படையினரால் கொல்லப்பட்டிருக்காங்க. பலர் காயமடைஞ்சிருக்காங்க. தீவிரவாதிகள் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்ட சுமார் எண்பது பயணிகளை பாதுகாப்பு படையினர் மீட்டிருக்காங்க. மீட்கப்பட்டவரில் நாற்பத்தி மூணு ஆடவர், இருபத்தாறு பெண்கள் மற்றும் பதினோரு குழந்தைகள் அடங்குவார் அப்படின்னு ரேடியோ பாகிஸ்தான் வந்து தெரிவிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அந்த தீவிரவாதிகள் வந்து வீடியோவையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ வந்து மிகப்பெரிய அளவில் வைரலாயிருக்கு. அதாவது பாகிஸ்தானில் பயணிகள் ரயிலை தீவிரவாதிகள் கடத்தியிருந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் இந்த கடத்தல் சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற பற்றிய வீடியோவை தீவிரவாத குழுக்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் பெரோ குன்றி கடலார் பகுதிகளுக்கு இடையே வந்தபோது இந்த ரயில் வந்து அதிரடியாக கடத்தப்பட்டிருக்கு. இந்த பகுதியில் ரயில் இயக்கப்படுவது கொஞ்சம் சவாலான விஷயம். அதனால ரயில் வந்து மெதுவாக போயிருக்கு. இதை பயன்படுத்தி கொண்ட தீவிரவாதிகள் ரயிலை வெடிகுண்டு வைத்து தகர்த்தி கைப்பற்றியிருக்காங்க. இந்த சம்பவத்தின் போதுதான் சுமார் இருபது ராணுவ வீரர்களை சுட்டுக் கொன்றதாகவும் மீதம் இருந்தவர்களில் பலுச்சிஸ்தானை சேர்ந்தவர்கள் மட்டும் அடையாளம் காணப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் மீதம் இருக்கும் நூற்றி எண்பத்தி ரெண்டு பேரை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருப்பதாகவும் இந்த தீவிரவாதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் தங்களுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கைகள் தொடர்ந்ததுன்னா பணைய கைதிகளை கொல்லவும் நாங்கள் தயங்க மாட்டோம் அப்படின்னு தீவிரவாதிகள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த ரயிலை எப்படி கைப்பற்றணும் அப்படிங்கிற குறித்த வீடியோவை அவங்க வெளியிட்டிருக்காங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சுரங்கத்துக்கு முன்பாக ரயில் வந்துட்டு இருக்கு. அப்போது திடீரென எதிர்பாராத விதமாக வெடிகுண்டு வெடிக்குது. இதனால ரயில் வந்து நிறுத்தப்படுது. உடனடியாக ரயிலுக்குள்ளே ஏறும் தீவிரவாதிகள் அதை கைப்பற்றாங்க. ரயில் நிறுத்தப்பட்டிருக்கும் இடத்தை சுற்றி தீவிரவாதிகள் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருக்காங்க. மலைக்கு மேலேயும் தீவிரவாதிகள் குவிக்கப்பட்டிருக்காங்க. பயணிகளை மீட்கும் பணிகள் வந்து தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பாகிஸ்தான் ராணுவம் சொல்லியிருக்கு. இந்த கடத்தல் சம்பவத்துக்கு அந்த நாட்டுடைய அமைச்சர்கள் உள்பட பலரும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பலுச்சிஸ்தான் பகுதி எல்லா வளங்களையும் கொண்டு பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய மாகாணமாக இருப்பதாகவும் ஆனால் இதுவரைக்கும் எந்த ஒரு வளர்ச்சியையும் எட்டவில்லை அப்படின்னும் அதனால தனிநாடு கோரிக்கையை தாங்கள் முன்வைத்திருப்பதாக இந்த பலூச் விடுதலை படை இருக்காங்களே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக தான் இந்த ரயிலை வந்து நாங்கள் கடத்தியிருக்கிறோம் அப்படின்னும் அவங்க வந்து தங்களுடைய வாதத்தை வந்து வச்சிருக்காங்க. அதனால இந்த சம்பவம் இப்போ பாகிஸ்தானே வந்து புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாகிஸ்தான் ஏற்கனவே வந்து நிர்கதியாக நின்றுட்டு இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்காங்க. இப்பேற்பட்ட நிலையில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் பாகிஸ்தான் இதுலேருந்து எந்த அளவுக்கு தப்பிக்கும், விரைவில் அத்தனை பணைய கைதிகளையும் விடுவாங்களா அல்லது பலுச்சிஸ்தான் விடுதலை படை இருக்காங்களே அவங்க சம்பந்தம் அவங்க ஆட்களை வந்து இவங்க பிடிச்சிட்டு போயிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்கள விட்டு இந்த பணைய கைதிகளை எல்லாம் வந்து இவங்க மீட்பாங்களா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. பாகிஸ்தானுடைய அரசுக்கும் பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கும் திராணி இருந்தால் இவங்க கிட்ட மோதி அந்த பணைய கைதிகளை மீட்பாங்களா அப்படிங்கிறதையும் நாம வருங்காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா தங்கள் நாட்டு பொருட்களுக்கு India வந்து அதிக வரியை விதிக்கிறாங்க அப்படின்னு அமெரிக்கா வந்து தொடர்ந்து புலம்பிட்டு வருது. இன்னைக்கு இந்த புலம்பல் ஒரு படி மேலே போயிருக்கு. அதாவது கூடுதல் வரி காரணமாக அமெரிக்காவுடைய விஸ்கியை இந்தியாவில் வந்து எங்களால் விற்க முடியலை அப்படின்னு அந்த நாட்டுடைய வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர் இருக்கார் இல்லையா கெத்ரின் லிவிட் அப்படிங்கிறவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்ச அவர் சரக்குக்கும் அதாவது விஸ்கிக்கும் வேளாண் சரக்குக்கும் India வந்து அதிக வரியை வந்து விதிக்குது அப்படின்னு அவர் புலம்பி இருக்கிறாரு.
அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, எங்கள் நாட்டு பொருட்களுக்கு India வந்து அதிக வரியை விதிக்குது. குறிப்பாக மதுபான வகைகளுக்கு நூற்றம்பது சதவீத வரியையும் விவசாய பொருட்களுக்கு நூறு சதவீத வரியும் விதிக்கிறாங்க. விஸ்கிக்கு வந்து அதிக வரியை போடுறதுனால கென்டக்கி போர்பன் போன்ற விஸ்கியை இந்தியாவில் விற்க முடியவில்லை. India மட்டுமல்ல, கனடாவும் இதைத்தான் செய்யுது. அமெரிக்காவுடைய சீஸ் மற்றும் பட்டர் மீது கனடா முந்நூறு சதவீத வரியை வந்து போட்டிருக்கு. இப்படி செய்யறதுனால பல ஆண்டுகளாக அமெரிக்காவை கனடா வந்து ஏமாற்றிட்டு வருது. எனவே நாங்கள் பதிலடியாக கனடாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு, அலுமினிய பொருட்களுக்கு இருபத்தஞ்சு சதவீத வரியை விதிக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதில் கனடா பற்றி பேசியது நமக்கு முக்கியம் கிடையாது. ஆனால் India பற்றி பேசியிருக்கிறது மிகவும் கவனிக்கத்தக்கது. ஏன் அப்படின்னா ஏப்ரல் ரெண்டாம் தேதி முதல் India மேல வரியை விதிப்போம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் பேசியிருந்தாரு. இந்த பேச்சுக்கு கெத்ரினுடைய இந்த கருத்து வலு சேர்ப்பதை போன்று இருக்கு. India வை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க பொருட்கள் மீதான வரி வந்து தொடருது. எந்த வரி குறைப்பும் நம் தரப்பிலிருந்து செய்யலை அப்படின்னு இந்திய வர்த்தக செயலாளர் சுனில் பரத்வால் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. India வும் அமெரிக்காவும் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாக இருக்காங்க. இரண்டு நாடுகளுக்கிடையே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிலவரப்படி சுமார் நூற்றி பதினெட்டு பில்லியன் டாலர் அளவுக்கு வர்த்தகம் நடந்திருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஐநூறு பில்லியன் டாலராக உயரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ட்ரம்ப் வந்து வரியை வைத்து ஒரு பொருளாதார போரை தொடங்கி இருக்கிறாரு. இந்த வரி விஷயத்தை எளிதாக புரிந்து கொள்ள ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். India விலிருந்து இப்போ வந்து நம்ம அமெரிக்காவுக்கு மாம்பழங்களை அனுப்புகிறோம். இது வந்து கிலோ ஒரு டாலருக்கு விற்பனையாது. இப்போது ட்ரம்ப் அவர்கள் India மேலே நூறு சதவீத வரியை விதிக்கிறார் அப்படின்னா மாம்பழத்துடைய விலை இரண்டு டாலராக உயரும். அதனால் அமெரிக்க மக்கள் இந்திய மாம்பழங்களை தவிர்த்து விட்டு China வுடைய மாம்பழங்களை வாங்க தொடங்குவாங்க. இதனால் India வுக்கு வந்து வர்த்தக பாதிப்பு ஏற்படும். நாம் அமெரிக்காவுக்கு வரியை போட்டோம்னா அதனால் ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஆனால் நம்ம மேலே அமெரிக்கா வரியை போட்டாங்கன்னா அது நமக்கு தான் சிக்கல் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் நாம் வரியை போடுறதுனால அமெரிக்காவுடைய பொருட்கள் வந்து India வில் விற்க முடியலை அப்படின்னு சொல்லப்படுது. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்குது அப்படின்னு அமெரிக்காவை வந்து India புலம்ப வச்சிருக்காங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்ப டைம் இல்லை அப்படிங்கிறதுனால சின்ன நியூஸாக பேசிக்கிட்டோம். அதனால நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து கடைசி வரைக்கும் கேட்டீங்க, நம்முடைய இன்றைய செய்தி எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளுடைய நிறை குறைகளையும் நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக மாற்றிக்கிறோம். இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.